வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. இன்றைக்கி பல்சர் ஒன் ஃபிஃப்டியில் ஜிபிஎஸ் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸோட ட்ராக்கிங் லைன் இது. அதில் வந்து நாலு ஒயர் வரும். ஒன்று வந்து பேட்ரி மெயினு, இன்னொன்று பேட்ரி எர்த்து, இது வந்து அவுட்புட்டு கீ செட்லேருந்து வர அவுட்புட்டு ப்ரௌனு, எல்லோ வந்து ரிலேவோட அவுட்புட்டு. சரிங்களா, ரிலேலேருந்து நாலு ஒயர் வரும். ரிலேவில் ஈஸியாக நாலு ஒயரு, ஒயிட் கலர். இப்போ எல்லோ வந்து ட்ராக்கிங் மிஷின்லேருந்து வர எல்லோ ஒயரை ரிலேவோட எல்லோவில் கொடுத்துறோம். இந்த ரிலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிலேலேருந்து ஒயிட் கலர் போகுது பாருங்கள், அதை வந்து டேரெக்ட் பேட்ரி மெயினில் கீ செட்டோட பேட்ரி மெயினில் கொடுத்துட்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ரெண்டு ஒயரை கீ செட்லேருந்து வர அவுட்புட்டு ரெண்டுத்தையும் துண்டாக கட் பண்ணிடணும். ரெண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு அவு க்ரீனை வந்து ஒரு அவுட்புட்லேயும் இன்னொரு க்ரீன் வந்து இன்னொரு அவுட்புட்லேயும் கொடுத்துட்டு ப்ரௌன் கலர் இருந்து பார்த்தீங்களா, இந்த ப்ரௌன் கலர் எடுத்து கீ செட்டோட அவுட்புட்டு மெயினில் கொடுத்துடணும். சரிங்களா, இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எல் ரெட்டும் பிளாக்கும் பார்த்தீங்கன்னா பேட்ரி லைனில் கொடுக்கணும். டேரெக்டாக நம்ம பேட்ரி லைனில் கொடுத்தா வண்டி யாருனா எடுத்துகிட்டு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பேட்ரி லைனை கட் பண்ணிவிடுவாங்க. பேட்டரிலேருந்து வரத்த வெளியே தெரியும். சரிங்களா, பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியும் ஒயரிங் கிட்டே. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், டூம்லேயே வச்சு அழகாக ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், வெளியே தெரியாத அளவுக்கு. அதுக்கு தேவை என்ன, ஒரு பேட்டரியோட மெயினு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட்டரியோட எர்த்து. இந்த பிளாக் கலர் எர்த்து வந்து நம்ம வண்டியோட பாடியிலையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒயரிங் கிட்லேருந்து வர எர்த்துலேயும் கொடுத்துடலாம். அது நம்மளுடைய ஈஸியான வழி எதுவோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். லைன் போட்டாச்சு. சரிங்களா, இவ்வளோ தான், பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சிங்களா. சாவி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் ரிலே கட் ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகும். முடிஞ்சிச்சிங்களா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சிம்பிள் வேலை. ஜிபிஎஸ் வந்து இப்போ நம்ம ட்ராக்கிங் மிஷின் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிம்மு போடணும். சிம்மு போட்டுட்டு இதுதான் சிம்மு. ரீசார்ஜ் இதுக்கு மாதம் மாதம் ரீசார்ஜ் இருக்குது. பெரிய அமௌண்ட்லாம் ஒன்றும் இருக்காது, கம்மியான காசு தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலே வந்து ஒயரில் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், லைன் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டு லைட் எடுத்துக்கணும், ப்ளூ ஒன்று க்ரீன் ஒன்று. அப்போனா ரிலே வந்து கரெக்டாக ஜிபிஎஸ் ட்ராக்கிங் வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த ரிலேயில் ஒரு குட்டி சுவிட்ச் ஒன்று இருக்கும். அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணி விடணும். அப்போ தான் நம்ம மொபைலில் ஆப் ஏற்றி ட்ராக் பண்ண முடியும். வண்டி சப்போஸ் வெளியே எங்கன்னா இருந்தாலும் அந்த வண்டி எங்கே இருந்தாலும் ஆஃப் பண்ண முடியும். சரிங்களா, அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி இந்த சிம் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணியாச்சு. ட்ராக்கிங் அது வேலை முடிஞ்சிச்சுலாம். லைன் இவ்வளோ தான், பெரிய வேலைலாம் ஒன்றும் கிடையாது. வயரிங் வேலை ஜிபிஎஸ் செக் பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஈஸியாக வேலை முடிச்சிடும். நம்மக்கிட்ட வயரிங் வேலை B S six sensor work plus வந்து painting, welding, water service, full service, B S six sensor vehicle, B S phase two vehicle எல்லாமே சென்சார் ஒர்க் முதற்கொண்டு எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா ஒயருக்கும் பார்த்தீங்கன்னா டேப் அடித்து பக்காவாக ரெடி பண்ணிடுறோம். ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லைன் எல்லாம் வேஸ்டேஜ் லைன் இப்போ எல்லாத்தையும் முடிஞ்சு ஃபுல்லாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஒயிட் டேக் போட்டு. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து மீட்ரு லைனு, அது வந்து ஹெட்லைட்டோட லைன், அவ்வளோதான். Easy wiring. Bye, see you tomorrow.